சப்த நிசப்தம் ஒரு அற்புதமான தலைப்பில் ஞானாற்றுப்படையினுடைய பத்தொன்பதாவது முற்றோதல் பகுதியில் இந்த ஞான வகுப்பறையில் நம்ம ரெண்டு பேரும் சந்தித்து பேசிகிட்டு இருக்கோம். இது எதுக்காகம்மா அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்துக்கு மீண்டும் மீண்டும் ஞானாற்றுப்படையினுடைய புரிதலை விதைப்பதற்காக இறைவன் நம்மக்கிட்ட ஒரு பெரும் கட்டளை. இந்த காணிக்கை வைத்தல் என்ற ஒரு அற்புதமான பகுதியினுடைய இரண்டாவது விருத்தத்தை இன்னைக்கு பார்க்க போறோம். பார்க்கலாமா?
பார்க்கலாங்க ஐயா.
இறைவனை தேடும் ஆர்வம் இருந்ததால் குருவை தேடி நிறைவான தீட்சை பெற்றோம். நித்திய பொருளாம் கண்ணுள் மறைஞான கனலை சேர்த்து மாதவம் புரிந்தால் நீயே இறைவனாய் ஒளிர்வாய் என்று ஈரெழுத்தளித்தாரையா. ஏன் இது இவ்வளவு மெதுவாக நான் சொல்றேன்னா, இதை கேட்குறவங்க புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏன்னா நம்ம பதினெட்டு முறை ஓதி நிறைய தொலைபேசியிலையும் நிறைய நேர்லையும் நீங்கள் நல்லா பேசுகிறீங்கய்யா, நல்லா பாடுறீங்கய்யா, ஆனால் எங்களுக்கு இந்த ஞானாற்றுப்படை புரிய மாட்டேன்று, என்ன சொல்ல வரீங்கன்னு தெரிய மாட்டேன்று அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ ரீசெண்டாக எனக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டது. இந்த ஞானாற்றுப்படையை ஒரு நண்பர்கள் வழியாக ஒரு பெரிய ஞான சபை, என்னுடைய குருவோட குருவினுடைய சபையில் ஓத போனோம். அவர்களுக்கு இது புரியலையா, எங்களுக்கு வேண்டான்னு நிராகரிக்கிறாங்க. அப்போ இது என்ன என்ன இது அவங்களுக்கு புரியல. அப்போ ஒடுக்கத்தில் இருப்பவர்களுக்கு இது மட்டுமே, நான் ஒற்றை தலைமையில் பயணப்படுகிறேன், எனக்கு இது மட்டுமே சரி என்று ஒடுங்கி கிடக்கிற அவர்களுக்கு இது எப்படி புரியும்?
புரியாது.
அவங்க என்ன சொல்றாங்க பாருங்க, ஈரெழுத்தளித்தார். என்ன சொல்றாங்க? அகரம் உகரம் என்று சொல்லி கொடுத்தார். ஆ என்றால் சூரியன், ஊ என்றால் சந்திரன். இந்த அகரம் உகரமாக இருப்பது இரண்டு கண்கள். இறைவனை தேடக்கூடிய ஆர்வத்துல குருவை தேடி போனா அவர்கள் ஏதோ ஒன்றை சொல்லி அக்ஷரம் என்றும் அதற்கு பரிபாஷைகள், ஏகப்பட்ட பரிபாஷைகள் சொல்றாங்க. வெட்டாத சக்கரம், பேசாத மந்திரம், இப்படி ஏகப்பட்ட பரிபாஷைகள் சொல்லி எங்களுக்கு புரிஞ்ச மாதிரி இருக்கு, ஆனா புரியல. இதை நம்பி பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இறைவனை தேடும் ஆர்வம் இருந்ததால் குருவை தேடி நிறைவான தீட்சை பெற்றும் அவங்க இதுதான் என்னுடைய கர்மம் தீர்க்கும், என்னுடைய துன்பம் தீர்க்கும், என்னுடைய பிறவியை மாய்க்கும்னு சொல்லி கொடுத்தாங்க. இதை நீ ஒழுங்கா பயிற்சி பண்ணா நீ வந்து இறைவனா ஒளிர்வாய்ன்னு சொன்னாங்க.
ஆனால் எங்களால் அது முடியல ஐயா. அப்போது இது உண்மையா இது பொய்யா அப்படின்னு அந்த வழிகாட்டிக்கிட்ட அந்த இருபது இருபத்தைந்து மாணவர்கள் கேட்பதாக இந்த இரண்டாவது விருத்தம் அமைந்திருக்கிறது. இது உங்களுக்கு என்னம்மா புரியல, என்ன ராஜா இது புரியாமல் இருக்கு?
இது புரியல அப்படின்னு சொல்கிறவங்க உண்மையிலேயே இதை பற்றி ஒன்றுமே தெரியாதவங்க தான் அப்படி சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓங்குதல் வேணும், நம்ம ஒடுங்கி இருக்கோம் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்க இது இதற்கான தேடுதலையும் புரிந்து கொள்ளும் முயற்சியும் எடுக்கணும். அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு சபையில் இருந்துக்கிட்டு நாங்கள் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்குது, நாங்கள் இதை தெரிஞ்சுக்க விரும்புகிறோம், ஏன்னா பிறவி பயன் அடையணும் முதல்ல, அப்போ இது எங்களுக்கு தேவை அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிந்தாலும் கூட பயத்தின் காரணமாகவோ, அந்த ஒரு பன்னி எப்படி அந்த சேத்துல இருக்கிறது பிடிக்குது அப்படின்னு சொல்லுதோ அதே மாதிரி அதுலேருந்து விடுபட மறுப்பதன் காரணமாகவோ அதனால தான் அது புரியலன்றதே சொல்கிறாங்க.
ஆ ஒடுக்கத்தின் காரணமாகவோ விடுபட முடியல. அற்புதம் அற்புதம் அற்புதம். அப்போ இதை பார்க்கக்கூடிய அன்பர்கள், நாங்கள் எங்களுக்கு ஏற்பட்ட அந்த பதினெட்டு முறை ஓதி ஏற்பட்ட நானும் நீங்களும் தானே அந்த அந்த டெலிகிராம் குரூப்பில் பேசணும்.
ஆமாம், பேசி
அப்போது அவங்க அதை ஏற்றுக்க மறுக்கிறாங்க. அப்போ இதை பார்க்கக்கூடிய அன்பர்கள் எங்கேயாவது சிக்கிக்கொண்டு இந்த ஞானாற்றுப்படையை வாசித்தால் அவர்களுக்கு அது புரியாதுங்கிற விஷயத்தை இந்த காணிக்கை வைத்தலினுடைய இரண்டாவது விருத்தத்தின் மூலமாக இந்த உலகத்துக்கு சமர்ப்பணம் பண்ணி நாம் இந்த ஞானாற்றுப்படை வகுப்பினுடைய அடுத்த படிநிலைக்கு பயணப்படுவோம்.
புரியாது.
தொடர்ந்து பயணிப்போம். நன்றி அம்மா.
நன்றிங்க ஐயா.